சிவாய மகாபெரிவா திருவடிகளே சரணம். MindSphere நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நம்முடைய மனமார்ந்த நன்றிகள். பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை எப்படி நம்ம நீக்குவது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட மணி பிளாக்கேஜ் அப்படிங்கிறது சின்ன பிள்ளையிலேருந்தே நமக்கு சொல்லி கொடுத்துட்றாங்க. பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் யாருடைய இதை எடுத்து படிச்சீங்கன்னாலும் நான் கஷ்டப்பட்டு தான் முன்னேறினேன், பணம் வந்து எளிமையாக கிடச்சிராது அப்படிங்கிறத நமக்கு சொல்லி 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 பணம் அப்படின்னா ஒரு ஒரு இமயமலை லெவலுக்கு நம்மளை மாற்றி வச்சுட்டாங்க. இதுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வர்றது அப்படிங்கிறதுக்குரிய ஒரு எளிமையான பயிற்சியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன செய்யணும்னா, நம்மளுடைய மணி பிளாக்கேஜை உடைக்கணும். சரியா? இப்போ ஒரு பேப்பர் எடுத்துக்கிறீங்க, அதில் என்ன எழுதுறீங்க அப்படின்னா, பணம் சம்பாதிப்பது மிகவும் கடினம் அப்படின்னு எழுதிடுறீங்க. அப்போது உங்கள் ஆழ் மனசு கூட நீங்கள் என்ன பண்ணிடுறீங்கன்னா ஒத்து போயிடுறீங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நீங்கள் ஆழ் மனசு கூட ஃபஸ்ட்டு ஒத்து போயிட்டீங்க அப்படின்னா தான் அடுத்த ஸ்டெப்புக்கே உங்களுடைய ஆழ் மனசு, உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டு உங்களை என்ன பண்ணுன்னா அலோவ் பண்ணும். அதனால் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இப்படி எழுதிடுறீங்க. இதுக்கு ஈக்குவலாக பத்து சென்டென்ஸ் எழுத போகிறோம். என்ன எழுத போகிறோம் அப்படின்னா, இன்னொரு பேப்பர் எடுத்துகிட்டு பணம் சம்பாதிப்பது மிக மிக எளிது அப்படின்னு எழுத போகிறீங்க. ஃபஸ்ட்டு கடினம்னு எழுதிட்டோம், அது அப்படியே ஆப்போசிட்டாக மிக மிக எளிது அப்படின்னு எழுத போகிறீங்க. அதை எழுதிட்டு இதை ஒரு தடவை படிக்க போகிறீங்க, இதை பத்து தடவை படிக்க போகிறீங்க. அப்போ தான் என்ன பண்ணும் உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்னா அதை அக்ரி பண்ண ஆரம்பிக்கும். ஓகே, பணம் வந்து எளிமையாகவும் சம்பாதிக்கலாம் போல இருக்குது அப்படிங்கிறத மனசுக்குள்ளார ஏற்றுக்க ஆரம்பிக்கும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். அடுத்த ஸ்டெப் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் எளிதுன்னு சொல்லிட்டீங்க இல்லையா, அதுக்குரியதை நீங்கள் ப்ரூவ் பண்ணணும்ல. எப்படி ப்ரூவ் பண்ணுறது? உங்கள் சின்ன வயசுலலாம் நீங்கள் சம்பாதிக்காமலேயே உங்களுக்கு காசு வந்திருக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு வரீங்க. பொங்கலுக்கு காசு கொடுப்பாங்க, பெரியவங்க காலில் விழுந்து பிறந்த நாளைக்கு ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னா காசு கொடுப்பாங்க, நீங்கள் உங்கள் யார் வீட்டுக்கா சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனீங்கன்னா காசு கொடுப்பாங்க. அப்போல்லாம் உங்கள்கிட்ட நிறைய காசு வர்ற வந்த மாதிரி என்ன பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, இமேஜின் பண்ண ஆரம்பிக்கிறோம். எனக்கு அப்போல்லாம் அவ்வளோ காசு வந்துச்சு, அப்போ நான் சம்பாதிக்கலையே, அப்போ சம்பாதிக்காமலேயே எனக்கு அவ்வளோ காசு வந்திருக்குன்னா அப்போ பணம் சம்பாதிக்கிறது எளிது தானே அப்படிங்கிறத நம்ம மைண்டில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா ஏற்ற போகிறோம். இதுதான் செகண்ட் ஸ்டெப். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு எழுதுறீங்க, படிக்கிறீங்க. ஒன் is to ten. ஒரு தடவை கடினம்னு எழுதுகிறோம், பத்து தடவை எளிதுன்னு எழுதுகிறோம். ரெண்டாவது, அந்த எளிதுங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்காக என்ன செய்கிறோம் அப்படின்னா, சின்ன பிள்ளையிலலாம் நமக்கு என்னென்ன வழியிலலாம் பணம் வந்துச்சு, யார் யாரெல்லாம் கொடுத்தாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் ரீகலெக்ட் பண்ணுறோம். அப்போது எனக்கு பணம் எளிமையாக வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம ஆழ் மனசுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா ப்ரூவ் பண்ணுறோம். அப்போ தான் அது என்ன பண்ணுன்னா ஒத்துக்கவே ஆரம்பிக்கும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் எத்தனையோ வருஷமாக. அப்போ அதுலேருந்து வெளியில் வரணும்னா சட்டுன்னுலாம் வர முடியாது. அப்போது இந்த மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் நம்ம ஆழ் மனசு என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட் என்ன செய்கிறோம் அப்படின்னா, உங்கள் கையில் எப்பப்பெல்லாம் காசு வருதோ அப்போல்லாம் அந்த காசை பணம் சம்பாதிப்பது மிகவும் எளிது அப்படிங்கிறத சொல்லி ஒரு சந்தோஷமாக எமோஷ்னலாக அந்த பணத்து கூட நம்ம கனெக்ட் ஆக ஆரம்பிக்கணும். அப்போ தான் அது திரும்ப ப்ராக்டிக்கலாக பிலீவ் பண்ண ஆரம்பிக்கும். நம்ம இது வரைக்கும் நினச்சி பார்த்தோம், அடுத்து நம்ம இப்போ செயலே காட்டுறோம். இங்கே பாரு என் கையில் காசு இருக்குது, ரொம்ப ஈஸியாக தான் எனக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம ப்ராக்டிக்கலாக ப்ரூவ் பண்ணுறோம் நம்ம மைண்டுக்கு. அடுத்தது தான் விஷுவலைசேஷன் சொல்கிறோம், காட்சிப்படுத்துகிறோம். உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு கிடைச்ச மாதிரியும், அது கிடைச்சா நீங்கள் என்னென்னலாம் செய்வீங்க, எவ்வளோ சந்தோஷப்படுவீங்களோ அவ்வளவையும் மனசுக்குள்ளார அப்படியே சந்தோஷமாக எமோஷ்னலாக சொல்லணும். இப்போ நம்ம என்ன யோசிக்கிறோன்னா, எனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய் வேணும் இப்போது அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு நான் என்னென்னலாம் செய்வேனோ அதெல்லாம் நான் செய்கிற மாதிரி, நான் செஞ்சால் எனக்கு என்னென்னலாம் கிடைக்கும், எவ்வளோ சந்தோஷம், இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா விஷுவலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். இதை பண்ண பண்ண உங்கள் மைண்டு ஓகே பணம் சம்பாதிப்பது எளிது அப்படிங்கிற மைண்டுக்கு வரும். அப்போது பணம் சம்பாதிக்கக்கூடிய வழியை அது கண்டுபிடிக்கும், தேடும். அப்போது பிரபஞ்சம் உங்களுக்கு தேவையானதை கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்கும். கடினம் கடினம் நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம மனது நமக்கு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை கூட அக்செப்ட் பண்ணிட்டு செய்யாது. அப்போ நம்ம ஆழ் மனசை நம்ம மாற்றி ஆகணும். இதுதான் மாற்றத்துக்குரிய எளிமையான பயிற்சி. ரொம்ப எளிமை, நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். நீங்கள் டெய்லி இதை ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை இந்த பயிற்சி எளிமையாக விளக்கிவிடும். நம்பிக்கையோடு செய்யுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.